வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் குப்பம் அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயத்தின் இருபத்தி நான்காவது பிரம்மோற்சவ திருவிழா மூன்றாம் நாள் நிகழ்ச்சி K Kuppan ex M L A K Karthik M C தலைமையில் திரை நடன இசை கச்சேரி விஜய் டிவி புகழ் தங்கத்துரை திவாகர் பங்கேற்பு. திருவொற்றியூர் குப்பத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயத்தின் இருபத்தி நான்காவது பிரம்மோற்சவ திருவிழா செப்டம்பர் பதினொன்னிலிருந்து செப்டம்பர் பதினைந்து வரை நடைபெறுகிறது. பிரம்மோற்சவ திருவிழாவின் மூன்றாம் நாளான பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை விஜய் டிவி புகழ் சினிமா மற்றும் சின்னத்திரை நடிகர் தங்கத்துரை திவாகர் நகைச்சுவை நிகழ்ச்சியுடன் உங்கள் எம் சரவணன் சினி பறவைகள் திரைப்பட நடன நிகழ்ச்சி திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் கே குப்பன் மற்றும் சென்னை மாநகராட்சியின் ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் தலைமையில் ஒன்பதாவது வட்ட திமுக செயலாளர் சரவணன், காங்கிரஸ் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் டாக்டர் எஸ் சுகுமார் மற்றும் வடசென்னை மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட பொதுச் செயலாளர் மாதாவரம் எம் ஏ குமரன், சென்னை மண்டல அதிமுக தொழில்நுட்ப பிரிவு மண்டல செயலாளர் பேராசிரியர் பி வினோத் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் குப்பம் மற்றும் சென்னையின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் வருகை தந்து நடன நிகழ்ச்சியினை கண்டு ரசித்தனர். நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர்கள் பலர் குழு குழுக்களாக நடனமும் ஆடினார்கள். நிகழ்ச்சியின் போது விஜய் டிவி புகழ் தங்கத்துரை மற்றும் திவாகர் திருவொற்றியூர் குப்பம் ஊர் மக்கள் ஒன்றிணைந்து தங்களின் செல்போனில் டார்ச் லைட்டை ஒளிரவிட வேண்டியதைத் தொடர்ந்து பார்வையாளர்கள் பலர் தங்களின் செல்போன்களில் டார்ச் லைட்டை ஒளிரவிட்டனர். தொடர்ந்து நடிகர்களின் வாய்ஸ் மற்றவர்களும் கற்றுக்கொள்ளும் விதமாக மிமிக்ரியை கற்றுக் கொடுத்தனர்.
மைக்ல பண்றா.
நிகழ்ச்சியில் சமூக வலைதள புகழ் சோலோ டான்சர் அபிசா ஆடிய நடனம் பொதுமக்களை கவர்ந்தது குறிப்பிடத்தக்கது.